Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். மகாவும் பிரபாவும் உட்காந்து ஐஸ்வர்யாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போதே வாசலில் பார்த்தோம் அப்படின்னா ஐஸ்வர்யாவும் அவங்க அப்பாவும் அம்மாவும், அதாவது தசரனும் கோடீஸ்வரியும் வராங்க. பார்த்துட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக ஓடி போய் அவங்கள வாங்க வாங்கன்னு சொல்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஐஸ்வர்யா வந்து குழந்தை பிறக்க போகிற நேரம் இங்கேயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசுகிறாங்க. இப்போ கோடீஸ்வரியும் தசரதன், அதாவது மகாவோட அப்பான்னு வச்சுக்கலாமே, அப்போ தான் பேர் சொன்னோம்னா அவ்வளோ டக்குன்னு ஞாபகம் வராது. கோடீஸ்வரி ஞாபகம் வரும், அவங்க அப்பா அவ்வளோ பேர் தெரியாதுல்ல. அதனால் மகாவோட அப்பா பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. தாத்தா எல்லாரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்தாலும் இப்போ பார்த்தா அந்த இடத்துல விஜய் எல்லாம் இருக்காரு, சூர்யா மட்டும் அந்த இடத்துல இல்லை. ஆனாலும் பார்த்தா அவங்க எனக்கு இன்னும் வேலை இருக்குது, போன மாதிரி கரெக்டாக நடந்து எல்லா விஷயத்தையும் உண்மையை கண்டுபிடிக்கணும், நாங்கள் போய் தான் ஆகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு நாளைக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாத்தையும் சந்தோஷமாக பேசிட்டு அங்கேருந்து ஐஸ்வர்யாவும் மகாவோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. எல்லாரும் போயிட்டு வர சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கோடீஸ்வரி இப்போ மகாவோட அப்பா இருக்காங்களா தசரதன், அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி கௌதம் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், அவன் ஏதோ ஐஸ்வர்யாவை பண்ணிடுவானு எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு இப்போ என் பேர குழந்தை மேலே ரொம்ப பாசமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பச்சையாக நடிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லா தெரியுது. இருந்தாலும் இப்போ தசரதனை வந்து அப்படியே கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறாங்க. அதாவது மகாவோட அப்பாவை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறாங்க. அவரும் வந்து ரொம்பவுமே குழப்பத்தோடு அங்கேருந்து போகிறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மகா கிட்ட வந்து, அதாவது சூர்யா வந்து அப்படியே ரொமான்ஸ் கலாட்டா பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு இந்த மாதிரி அக்கா வராங்க அப்படின்னு மாதிரி சொல்லும்போது சூர்யா எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, அதனால் நான் பாம்பே போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மகா கொஞ்சம் கோவமாக பேசுகிறாங்க. கடைசியில் நீங்கள் போயிட்டு வாங்க, நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஏதோ ஒரு பிரச்சனையை உள்ளே கொண்டு வர போகிறாங்க. சூர்யா அந்த நேரத்தில் இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கதை நடக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தசரதன், அதாவது மகாவோட அப்பா வந்து கோடீஸ்வரி கிட்ட இந்த மாதிரிலாம் சித்ரா பேசுனாங்க, அதாவது சித்ராவுக்கும் கௌதமுக்கும் இடையில பிரச்சனை நடக்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கும்போது இப்போ கோடீஸ்வரி வந்து அதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை, அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ சீக்கிரம் பிரிய மாட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா இவங்களோட பிளான் தானே அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணுங்கிறதே, அதை வந்து எப்படி அவங்க கேட்டாங்களாட்டிருக்கு. அதனால தான் இவங்களை ஏமாத்துறதுக்காக பச்சையாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்தா திடீர்னு வீட்டுக்குள்ளார இருந்து கௌதமும் சித்ராவும் சத்தம் போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு வெளியில் வராங்க. இப்போ சித்ரா கௌதம் சண்டை போட்டு வெளியில் வரதை பார்த்துட்டு இப்போ கோடீஸ்வரியும் தசரதன் மகாவோட அப்பாவும் போய் ஒளிஞ்சிக்கிட்டு என்னன்னு கேட்குறாங்க. இப்போ பார்த்தா கௌதம் வந்து என் பிரச்சனை நீ தலையிடாத, அப்புறம் அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன், எங்கேயா கொண்டு போய் விட்டு வந்துடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி சித்ரா பயங்கரமாக மிரட்டுறாங்க. சித்ரா எவ்வளவோ கௌதம்கிட்ட பேசி பார்க்குறாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளார நிறையா சண்டை நடக்குது. இதெல்லாம் பார்த்தா இங்கேருந்து கோடீஸ்வரியும் தசரதனும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. உண்மையிலுமே இவங்களுக்குள்ளார சண்டை தானா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ப வச்சிருக்காங்க. பயங்கரமாக நடிக்கிறாங்க அப்படிங்கிறது ரெண்டு பேர்த்தையும் நல்லா பார்க்கும்போதே புரிஞ்சிக்க முடியுது. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா கௌதம் வந்து சித்ரா பயங்கரமாக மிரட்டுறாரு. இப்போ இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ சித்ரா கௌதம்குள்ளார சண்டை நடக்கிறத பார்த்துட்டு இவங்க வந்து உண்மைதானா நம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கௌதம் வந்து சித்ராவை மிரட்டி விட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. ஒருவேளை இது உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதாவது வந்து தசரதனும் கோடீஸ்வரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா ஜெயிலில் அனாமிகா அவங்க வக்கீல்கிட்ட என்னை எப்படியாவது இங்கேருந்து வெளியில் எடுத்துருங்க, என்னால் இங்கே இருக்க முடியல, எவ்வளோ பணம் வேணாலும் நான் காசு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சரி சீக்கிரமாக வெளியில் கொண்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அனாமிகாவை கூப்பிட்டு போய் அங்கே அந்த போலீஸ் இருப்பாங்க, லேடிஸ் போலீஸ், அந்த வார்டன், அவங்க வந்து ஒரு மொபைல் ஆன் பண்ணி வச்சுட்டு போட்டு நல்லா அடி அடின்னு அடிச்சுட்டு அடுத்து அந்த மொபைல் எடுத்து காட்டுறாங்க. அந்த வீடியோ காலில் பார்த்தா ஐஸ்வர்யா இருக்காங்க. ஒரு மாதிரி சஸ்பென்ஸாக தான் கதையை இன்றைக்கி கொண்டு போயிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.